நாம் இப்போ ஆறாவது படை வீடு திருமாலிருஞ்சோலை சோலைமலைக்கு வந்திருக்கோங்க. இது கோயிலோட வெளிப்புற தோற்றம். சாயந்தரம் சாயரட்சை பூஜை நடந்திருக்கு. ஏன்னா அது மலைக்கோயிலுங்கிறதுனால சீக்கிரமே பூஜையெல்லாம் முடிச்சிருவாங்க. ஆறு மணிக்கு மேலே மலைக்கோயிலுக்கு வர்றதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லைங்க. நாம் இப்போ வந்திருக்கோம். கொஞ்சம் கூட்டம்லாம் குறைஞ்ச உடனே முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது ஔவைக்கு முருகன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சுட்டு காட்டிய நாவற்பழ மரத்தை நம்ம போய் பார்க்க போகிறோம். இது வந்து அன்னதான கூடம். ஒவ்வொரு நாளும் மதியம் திருக்கோயில் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் இடம் இது. பழமுதிர்ச்சோலை சோலைமலை முருகன் திருமாலிருஞ்சோலை என்று வர்ணிக்கப்படுறதுங்க. சிலப்பதிகாரத்தில் இந்த நூபுர கங்கையை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு நூபுர கங்கையை பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால். சிலப்பதிகாரத்தில் நூபுர கங்கையை பற்றியெல்லாம் வரிகள் வரும். சங்ககால பாடல்களை இடம்பெற்ற தலங்க அழகர் மலை. இந்த அழகர் மலை பார்த்திங்கன்னா கீழே இருக்க கோயில் வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கும். மேலே வ மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் இருக்கும். மேலே வந்து இந்த வனப்பகுதிக்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா அடர்ந்த வனப்பகுதி, ரிசர்வ் ஃபாரஸ்ட். பாருங்க, பின்னால் ஓடையெல்லாம் இருக்குது. இப்போ மழை காலம் இல்லாதனால அந்த ஓடையெல்லாம் காஞ்சிருக்கு. இந்த காட்டுப்பகுதியெல்லாம் திண்டுக்கல் வனச்சரகத்துக்கு உட்பட்டதுங்க. ஆனால் இது ஆக்சுவலாக அமைஞ்சிருக்க இடம் வந்து மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா, மேலூர் வட்டம். ஆறு படை வீடுகளில் ஆறாவது படை வீடு. முருகன் வள்ளி தெய்வானை இருவருடன் காட்சி தரும் அருமையான திருத்தலங்க. பாருங்கள், இது ஒரு நாவல் மரம். பழமுதிர்ச்சோலை கோயிலுக்குள்ளேயே இருக்குது. பட் அந்த சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சொன்ன அந்த நாவல் பழம் வந்து கொஞ்சம் கீழே போகிற வழியில் இருக்குது. நல்ல மண்டபங்கள்லாம் இருக்குது. திருக்கோயில் உள்ளே எடுக்கக்கூடாதுங்க வீடியோ, அதனால் சுற்றுப்புறத்தை மாத்திரம் நான் எடுக்கிறேன். நண்பர்கள்லாம் இதை காண் பார்க்குறதுக்காக. இன்றைக்கி ஒரு பக்தர்கள் கூட்டம் நிறையா வந்து முருகன் பாடல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பாடினாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்கு மூன்று வகையான தரிசனம் இருக்குது. தர்ம தரிசனம் இருக்குது, பத்து ரூபாய் கட்டணம் இருக்குது, இதுபோக நூறுரூவாய் சிறப்பு வழி கட்டணம்லாம் இருக்குது. தூரத்தில் தெரியுத மடப்பள்ளி. இதுக்கு தண்ணி ஃபுல்லாக நூபுர கங்கையிலேருந்து வருதுங்க. நல்ல தண்ணி, குடிக்க குடிக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களாக இந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியலை. இந்த நூபுர கங்கையில் இருக்க தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வரைக்கும் எங்கேயுமே நிற்கலை. அது பிரம்மா வந்து பெருமாளுக்கு அவரோட சிலம்பில் அபிஷேகம் பண்ண தண்ணிங்கிறதுனால நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்கு. நாம் இப்போ முருகன் தரிசனம் பண்ணிவிட்டு கீழே நாவற்பழ மரத்தை பார்த்துட்டு அருள்மிகு அழகரை வந்து தரிசனம் பண்ண போகலாம். பார்ப்போம், அடுத்தது வீடியோ தொடரும். பாருங்க, அருணகிரிநாதரோட பாடல்கள்லாம் போட்டிருக்காங்க. அருணகிரிநாதர் பாடல்லாம் தமிழில் இருக்கும், ஆனால் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது திருச்செந்தூருக்கு பாடியிருக்காங்க. ஆறுபடை வீடுகளுக்குள்ள அருணகிரிநாதர் பாடல்கள்லாம் இருக்குது. இது பாருங்க, திருப்பரங்குன்றத்துக்கு அருணகிரிநாதர் பாடிய பாடல். இது பழனிக்கு. இது சுவாமிமலை, சுவாமிமலைக்கு பாடினது. திருத்தணி பாருங்க, பழமுதிர்ச்சோலைக்கும் பாடியிருக்கிறாரு.
பாருங்க, திருமுருகாற்று படையில் வருது. அருள்மிகு சோலைமலை முருகன், ஆறாவது படை வீடு, பழமுதிர்ச்சோலை. வருஷத்துக்கு ஒருக்கா நான் வந்துடுவேங்க. வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் பழனிக்கு ஒருக்கா, பழமுதிர்ச்சோலைக்கு ஒருக்கா வந்துடுவோம். இப்போ திருச்செந்தூருக்கு தான் போனோம்னா நிறைய வெயிட்டிங் டைம்லாம் இருக்குது. மதுரையிலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ஆயிரும். ஆனால் பழனியும் பழமுதிர்ச்சோலையும் அப்படி இல்லை. இது பழைய மதுரை மாவட்டத்தில் இருந்தது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பழைய மதுரை மாவட்டத்தில் மூணு படை வீடு இருந்துச்சு. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், மூணாவது படை வீடு பழனி, ஆறாவது படை வீடு இந்த பழமுதிர்ச்சோலை. இதுக்கு ரெகுலராக நாங்கள் வருவோம் எல்லாருமே. மதுரையில் இருக்கோம். மதுரை சிட்டிசனுக்கு வந்து பழமுதிர்ச்சோலையும் திருப்பரங்குன்றமும் படிக்க முடியாது.
நம்பர்ல நின்று இருப்பான். இதான் வந்து வரலன்ட்டு நின்று இருப்பான். ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க.
ஏன் திரும்பி போகணும்ல? அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே தான் பார்த்தேன் வச்சு பண்ணீங்க. டேய், என்னடா போட்டோ எடுத்துக்கீங்க?
பாருங்க, நம்ம சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற ஔவைக்கு முருகன் சுட்டி காட்டிய அந்த தத்துவத்தை உணர்த்திய நாவல் பழ மரத்துக்கு அடியில் இருக்கோம்.
எங்களை மட்டும் மேலே மரம் தரணும் வந்து.
இதை பாருங்கள், இந்த பழம் மரம் வந்து சஷ்டி காலத்தில் மாத்திரம் நாவல் பழ மரம் பழுக்குமா. மற்ற காலங்களில் மற்ற மரங்கள் நாவல் மரங்கள்லாம் ஆடி மாதம் பழுக்கும். இந்த மரத்தின் அருகிலேயே கந்த சஷ்டி விழாவில் முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் எழுந்தருளி சூரசம்ஹார காட்சி நடைபெறும். இந்த பாருங்க, இதுதான் அந்த விநாயகர் கோயில். இந்த மரம் இதுதான் நாவல் மரம். பாருங்க, ரொம்ப மாலை பொழுது ஆயிடுச்சு, ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சன்லைட்டு கம்மியாக இருக்கும். பரவாயில்ல, விநாயகர் பெருமான் இருக்கார், அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்திடுவோம். தொன்மையான மரங்க அது. சங்ககால இலக்கியங்களோட தொடர்பு உள்ளது. இந்த வனமே வந்து நக்கீரர், ஔவையார், அருணகிரிநாதர் போன்ற மிகப்பெரிய ஞானிகள் விஜயம் செய்த அழகர் மலையில் இருக்குது, பழமுதிர்ச்சோலையில் இருக்குது. இது நாவல் பழ மரம், ரொம்ப புராதனமான மரம். வேலி போட்டிருக்காங்க. காட்டுப்பகுதியில் இருக்கிறதுனால பாதுகாக்கிறதுக்காக வேலி போட்டு வந்திருக்காங்க. நாவல் பழத்தின் ஒரு கிளை ஒன்று இருக்குது. அடர்ந்த வனப்பகுதிங்க, தமிழ்நாடு ரிசர்வ் ஃபாரஸ்ட். ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இந்த மேலே வர்ற வண்டியெல்லாம் நிப்பாட்டிடுவாங்க ஆறு மணிக்கு. இந்த ஏதோ ஒரு வண்டி வருது, அஞ்சே முக்காலுக்கு வந்திருக்கோம் அங்கேருந்து. பாருங்கள், குரங்குகளுடைய சேட்டை.